நம்மை தொந்தரவு செய்கின்ற எதிரிகளை பாதிப்படையச் செய்யவும், அவர்கள் செய்யக்கூடிய மாந்திரீக கிரியைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளவும், அல்லது நமக்கு எதிராக எதிரிகள் செய்யக்கூடிய கெடுபலன்களை திரும்பவும் அவர்களுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய முறைகளையும் நமது காணொளியில் நாம் பலமுறை பார்த்திருப்போம். இன்று நாம் காணப்போகின்ற காணொளியானது எதிரிகளை வசியம் செய்து நமக்கு பணிந்து நடக்கும்படி செய்வது எப்படி என்பதை பற்றிய காணொளி. இந்த காணொளியானது எதிரிகளை வசியம் செய்து வைத்து கொள்ளக்கூடிய அவசியம் என்ன என்பதை பற்றியும், அதை செய்வது எப்படி என்பதை பற்றியும் முழுமையாக உங்களுக்கு விளக்குகின்றது. எனவே இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் பார்த்து பயன்பெறுங்கள். எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களை அழித்து ஒழித்து நமக்கு எதிரிகளே இல்லாமல் செய்து வாழ்வது என்பது ஒரு முறை. ஆனால் எதிரிகளை வசியம் செய்து வைத்துக்கொண்டு அவர்களை நமக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக மாற்றி ஆயுள் நாள் முழுவதும் அவர்களை நமது கட்டுப்பாட்டிலேயே வைத்து கொண்டு வாழ்வது என்பது இன்னொரு முறை. இந்த இரண்டாவது முறையானது பெரும்பாலும் நமக்கு தெரிந்த குடும்ப உறவுகள், நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவுகளுக்கு மட்டுமே நாம் இதை பயன்படுத்த முடியும். எதிரிகளை வசியம் மட்டும் செய்து வைத்துக்கொண்டு அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தவருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் செய்வதற்கு இந்த முறையானது உங்களுக்கு உதவும். இதை செய்வதற்கு ஐயாந்தலை மூலிகையின் வேர், வெண்கொழுஞ்சில் மூலிகையின் வேர், வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகையின் வேர், வெண்புரசு மூலிகையின் வேர், இந்த 4 மூலிகைகளின் வேரும் முறைப்படி அவற்றுக்கு உண்டான நாட்களில் சரியான முறையில் காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி படையலிட்டு பலி கொடுத்து தூபதீபம் காட்டி ஆணிவேர் அறாமல் எடுத்து வந்து பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த மூலிகைகளின் வேர் அனைத்தையும் சத்ரு வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நபர் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இரவு இந்த மூலிகையின் வேர்கள் அனைத்தையும் பச்சை கற்பூரம் கொண்டு நன்றாக கருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுடன் சுத்தமான குங்குமப்பூ, கோரோசனை, புனுகு, கஸ்தூரி ஆகியவற்றையும் சரியான அளவில் கலந்து அழிஞ்சில் தைலம் விட்டு கல்வத்தில் நன்றாக மை போல் அரைக்க வேண்டும்.
இந்த மை அரைக்கும் முறையானது தொடர்ந்து 2 ஜாமம் வரை செய்யப்பட வேண்டும். 2 ஜாமம் முழுமையாக கைவிடாமல் அரைத்து மையாக தயார் செய்த பிறகு எதிரிகளை வசியம் செய்து நம்முடனேயே வைத்துக்கொண்டு நமக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நடக்கச் செய்யக்கூடிய இந்த மையினை கன்று ஈனாத பசுமாட்டின் கொம்பிலிருந்து எடுக்கப்பட்ட கொம்பு சிமிழில் வைத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எதிரிகள் இருக்கும் இடத்திற்கு சென்றாலும் அல்லது உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய பொது இடங்களுக்கு சென்றாலும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் எதிரிகள் உங்களுக்கு வசியமாகி வாய் மூடி மௌனமாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளுக்குள் பகைமை ஏற்பட்டு எதிரிகளாக மாறியிருந்தால் அவர்களும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் பயந்து போய் உங்களுடன் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள்.